வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் குடியரசு துணைத் தலைவர் சி. பி. ராதாகிருஷ்ணன் தரிசனம் செய்து கொண்டார். அனைத்துக் கட்சி கூட்டம் தவெக விற்கு அழைப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் எஸ்ஐஆர் தொடர்பாக திமுக கூட்டணி நடத்தும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தவெகவுக்கு அழைப்பு. முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் தலைமையில் நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. பசும்பொன் தேவர் குருபூஜை பாதுகாப்பு பணிக்காக வந்திருந்த பெண் காவலர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன்னில் வரும் முப்பது தேதி முத்துராமலிங்க தேவரின் அறுபத்து மூன்று அடிக்கோடு வது குருபூஜை மற்றும் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது.